நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இலங்கையில் வாழும் மக்களின் கலாசார அடையாளங்களை ஒடுக்கும் வகையில் அரசாங்கம் ஒருபோதும் சட்டங்களை ஏற்படுத்தவோ பிறப்பிக்கவோ மாட்டாது என்று இலங்கை அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜாய்திஸ்ஸ அறிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்து உரையாற்றும் போது இந்த விடயத்தை தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு பற்றி அண்மையில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இது பற்றி தகவல் அறிவித்தார். தேசிய பாதுகாப்பு பற்றி செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் தெளிவான முறையில் தன்னுடைய பதிலை வழங்கினார். தேசிய பாதுகாப்பு பற்றிய பல்வேறு கேள்விகள் தற்சமயம் ஏற்பட்டிருக்கின்றன. உடல் முழுவதையும் மறைத்துச் செல்வதன் மூலம் பல்வேறு சந்தேகங்களும் பயங்களும் ஏற்படுகின்றன. சிலர் ஆண்களா பெண்களா என்று கூட எங்களுக்கு தெரிவதில்லை. தற்போது இலங்கையில் நிலவும் இவ்வாறானதொரு நிலையில் முழு உடம்பையும் மறைத்துச் செல்வது பொருத்தமானதாக இல்லை அல்லவா என்றும், சிறிது காலம் இவ்வாறான ஆடைகள் தடை செய்யப்பட்டிருந்தன என்றும் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜாய்திஸ்ஸ, போலீசாரோ பாதுகாப்பு பிரிவினரோ இவ்வாறு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறவில்லை. குறிப்பாக முழு உடலையும் மறைத்து ஆடை அணிவதன் மூலம் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எங்களுக்கு இதுவரை தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனால் தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் ஒருவரது கலாசார அடையாளத்தை ஒடுக்கும் வகையில் நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் சட்டங்களை பிறப்பிக்க மாட்டோம். இவ்வாறான ஆடைகள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பயன்படுத்தினால் மாத்திரமே அவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் அவ்வாறானதொரு சம்பவம் பற்றி இதுவரை இவ்வாறான தகவல்கள் கிடைக்கவில்லை. நாட்டில் வாழும் மக்களின் கலாசார அடையாளத்தை ஒடுக்குவதற்கான எந்த ஒரு சட்டத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற மாட்டாது என்றும் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ அறிவித்திருக்கின்றார். இலங்கையில் வாழும் முஸ்லிம் பெண்கள் தமது உடல் முழுவதையும் மறைக்கும் வகையில் ஆடை அணிவது எந்தவிதத்திலும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைய மாட்டாது என்றும் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாயதிஸ்ஸ இந்த ஊடகவியலாளருக்கு அறிவித்திருக்கின்றார். இதன் மூலம் முஸ்லிம்களின் கலாசார உரிமைகளை பறிக்கும் வகையில் அரசாங்கம் நடந்து கொள்ள மாட்டாது என்பதை அவர் இந்த செய்தியாளர் மாநாட்டில் உறுதிப்படுத்தியிருக்கின்றமை சிறப்பம்சமாகும்.